எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் சர்க்குலர் ஜேர்னி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ட்ரெயின் ரன் ஆகுதுங்க, அமிர்தா எக்ஸ்பிரஸ்ன்னு ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து எகெயின் ட்ரிவாண்ட்ரமே வந்து முடியுதுங்க. Trivandrum to rameshwaram, Rameswaram to Trivandrum, அப்படி ஒரு சர்க்குலர் ஜேர்னியும் நம்ம பிளான் பண்ணலாம். ட்ரிவாண்ட்ரத்தில் பத்மநாப சுவாமி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவாயூர் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பழனி, மதுரை, ராமேஸ்வரம், அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் பேக் டு ட்ரிவாண்ட்ரம், அந்த டெஸ்டினேஷனை பார்த்துக்கலாம். அது அல்லாமல் இதில் கன்னியாகுமரி கூட நம்ம இன்க்ளூட் பண்ணி இப்போது பழனிலேருந்து ஒரு குரூப் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னா Palani to Madurai, Madurai to Rameswaram, Rameswaram to Kanyakumari, Kanyakumari to Trivandrum, then Guruvayur, then Palani, இப்படி நம்ம ஒரு சர்க்குலர் ஜேர்னி ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில், ஷார்ட் டேஸில், ஒரு 4 to 5 டேஸில் நம்ம பிளான் பண்ண முடியும். இதுக்கு ட்ரெயின் ஃபேர் பார்த்திங்கன்னா ஒரு 750 to 800 rupees தான் ஆகும். செகண்ட் ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸ் ஜேர்னி நம்ம பண்ணலாம். இது ஆல்ரெடி நான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேங்க, அதுவும் பாருங்கள். சர்க்குலர் ஜர்னி டிக்கெட் நம்ம புக் பண்ணி வர்றதுனால நமக்கு அலைச்சல் மிச்சமாகுதுங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நம்ம நின்று நம்ம டிக்கெட் வாங்க வேண்டியதில்லை. சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். டெலஸ்கோபிக் சார்ஜஸ் மூலமாக தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம போகணும் அப்படின்னா ஒரு ஒயிட் பேப்பரில் நம்ம இன்ன என்ன இடத்துல இறங்குறோம், இன்ன நாள், ஒரு நாள் அங்கே இருக்கிறோம், 2 நாள் இருக்கிறோம், பட் அந்த பிரேக் பண்ணி நம்ம ஒரு ஐட்டினரி, நம்ம அந்த இப்போ பழனின்னா பழனி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ரிசர்வேஷன் அந்த கவுண்டில் போய் நம்ம கொடுத்தோன்னா நமக்கு அவங்க அந்த பிளான் போட்டு என்னென்ன எக்ஸ்பிரஸில் என்னென்ன டைமில் நீங்கள் ஏறலாம் இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கைடன்ஸும் தராங்க. இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக நம்ம குரூப்பாக போகிறவங்களுக்கு அந்தந்த இடத்துல ஸ்டே பண்ணி ரொம்ப நிதானமாக கோயில் தரிசனமோ, இப்போது மதுரை வர்றவங்க கூட கொடைக்கானல் போகிறதுக்கு அந்த கொடை ஜங்ஷனில் கூட ஒரு ஸ்டாப் இருக்குங்க. அப்படி சைட் சீயிங் கொடைக்கானல் நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நம்மளுடைய ரூட்டை நம்மளே பிளான் பண்ணலாங்க. இந்த மாதிரி இன்ன இடங்களை பிரேக் பண்ணி போகிறதுனால நம்மளுடைய கன்வீனியன்ஸு, நம்மளுடைய இப்போ பிஸ்னஸ் பர்பஸ் போகிறவங்க அந்த பிஸ்னஸ் அவங்களுடைய அதுவும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கன்வீனியண்ட்டான சர்க்குலர் ஜேர்னி தாங்க இப்போ இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸில் நம்மளால் பிளான் பண்ண முடியும். அந்த மெயின் ஸ்டேஷனில் இருக்கிற இந்த ரிசர்வேஷன் ஆஃபீஸரை பார்த்தோன்னா நம்மளுடைய ஐட்டினரி சொன்னோன்னா அதுக்கு தக்க மாதிரி நம்மளோட பிளான் பண்ணி நம்மளோட ஜேர்னியை ரொம்ப சந்தோஷமாக நம்மளால் பிளான் பண்ண முடியுங்க. ஓகேங்க, பை, thank you.